தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கும் பணிவான வணக்கங்கள். இது உத்திரமேரூர் டு மானாமதி வந்தவாசி மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர் தாங்க உள்ள சைட்டு வருது. இந்த டிடிசிபி அப்ரூவ்டில் பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் கட்டிகிட்டு இருக்காங்க. இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து முப்பது அடி ரோடு தாங்க. இந்த முப்பது அடி ரோடு ஸ்ட்ரைட்டாக போயிட்டு நம்ம பவுண்ட்ரியில் ஜாயிண்ட் ஆகுதுங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக நம்ம இதுலேருந்தே பவுண்ட்ரி ஸ்டார்ட் ஆகுதுங்க. பவுண்ட்ரி ஸ்டார்ட் ஆகி அப்படியே ஸ்கொயராக வருது பாருங்கள் இடம். இது இடம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்கொயராக வருதுங்க. மொத்தம் ஐம்பத்தி மூணு சென்ட்டு இது புஞ்சை. இது ரெட் சாயிலுங்க. இது இது ஊரை ஒட்டி தான் அந்த லேண்ட் இருக்குதுங்க. மொத்தம் ஐம்பத்தி மூணு சென்ட்டுங்க. இது ஒரு அருமையான சைட்டு. இது டிடிசி டிடிசிபி லேஅவுட்டுங்க. இது இந்த லேஅவுட்டில் தான் வழி வந்து ஜாயிண்ட் ஆகுதுங்க. இது உத்திரமேரூர் டு மானாமதி அந்த மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர் தான் உட்புறமாக அந்த சைட்டு இருக்குதுங்க. இந்த சைட்டு மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா அந்த புளியா மரமாக லைனாக தெரிது பாருங்கள். அந்த வீடுலாம் தெரிது பாருங்கள், அதாங்க மெயின் ரோடு. அந்த மெயின் ரோடு வழியாக வந்து அந்த கூட்டு ரோட்டில் அப்படியே சுற்றிக்கின்னு உள்ளே வருதுங்க. ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டருங்க சைட்டு இது. மெயின் ரோடெலாம் பார்த்தீங்கன்னா நாலு லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா ரேட்டு போகுது சென்ட்டு. இது டிடிசிபி லேஅவுட்டுன்றதுனால வழி வர்றதுனால உங்களுக்கு சென்ட் வந்து எழுபத்தஞ்சாயிரரூபா சொல்கிறாங்க. சென்ட்டு ரேட்டு வந்து எழுபத்தஞ்சாயிரங்க. இது இங்கே பாருங்கள், இந்த வழி தான் வந்து ஜாயிண்ட் ஆகுது சைட்டில். மொத்தம் ஐம்பத்தி மூணு சென்ட்டுங்க. இது கொஞ்சம் இடம், ரெட் சாயிலு, சிங்கிள் ஓனருங்க. இது இந்த விலை பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சாயிரரூபாங்க ஒரு சென்ட்டு. இது ஒரு அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதுங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு நல்ல தரமான இடம் இது. ஒரு அருமையான இடங்க இது, மிஸ் பண்ணிடாதீங்க. இது உத்திரமேரூர் பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிலோமீட்டர் வருது சைட்டு. இது காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. இது ஒரு அருமையான சைட்டு. இங்கே சென்னை கிளாம்பாக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு எழுபது எழுபது கிலோமீட்டர் வருங்க. சென்னை கோயம்பேடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு எண்பது கிலோமீட்டர் வரும். ஒரு அருமையான சைட்டு. காஞ்சிபுரம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் வரும். நியூ இயர் நியூ ஏர்போர்ட்டு. இது அருமையான சைட்டு. ஐம்பத்தி மூணு சென்ட்டுங்க. இது புஞ்ச இடம். சென்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சாயிரரூபாங்க. இது மிஸ் பண்ணிடாதீங்க. இடம் வந்து ஸ்கொயராக இருக்குதுங்க. இந்த மெயின் ரோட்லேருந்து பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர் தான் உங்களுக்கு. ஊரை ஒட்டி தான் சைட்டு இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், வீடுங்களாக இருக்குது பாருங்கள். இது அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு ஃபார்ம் லேண்ட் பண்ணுறதுக்கு அருமையான இடம் இது. இது சிங்கிள் ஓனருங்க. இது விலை பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சாயிரரூபா ஒரு சென்ட்டு. மொத்தம் ஐம்பத்தி மூணு சென்ட்டு, சிங்கிள் ஓனருங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க பல்லாண்டு தமிழ். நன்றி, வணக்கம்.